105வது பாடல். நம்ம ஆவிக்கு மோசம் ஒரு நாள் வரும். யமன் வந்து பிடித்துக் கொண்டு போய்விடுவான். அதற்கு முன்னால் முருகனை சேவிக்க வேண்டும். நான் அப்படி நினைக்கவில்லையே எம்பெருமானே, என் வினையை நீ தீர்க்க வேண்டும். நல்வினை இருந்தாத்தான் கடவுளை நினைக்க முடியும், தீவினை இருந்தா நினைக்க முடியாது. திருத்தணி பெருமானே, எனக்கு நல்வினை இல்லை, நான் உன்னை நினைக்கவில்லை. யாரு சொல்றா? இவ்வளவு நினைக்கிற அருணகிரியார் நினைக்கவில்லைங்கிறார். ஏன்? நம்மளுடைய குற்றத்தை அவர் தலையில போட்டுக்கிட்டு நமக்காக பாடின பாட்டு இது. அழகான பாடல். ஆவிக்கு மோசம் வருமாறறிந்து உன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன். வினை தீர்த்தருளாய் வாவித் தடவயல் சூழும் திருத்தணி மாமலைவாழ் சேவல் கொடி உடையானே அமர சிகாமணியே. வாவின்ன குளங்கள், தடவயல் பரந்த வயல்கள் சூழ்ந்த திருத்தணி மலை, சேவல் கொடி உடையவன் எம்பெருமான். தேவர்களுக்கு முடிமணியாயிருப்பவன், அதனாலே அமர சிகாமணி. எம்பெருமானே, என் ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து. உயிருக்கு கேடு செய்வது எது? பிறவி நோய். பிறவி நோய்க்கு காரணம் எது? நான் செய்யக்கூடிய